தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான
பாரு.
பாரு லைலா, அந்த புளிய மரத்துக்கு பின்னாடி தானே உன்னை ஒளிய வச்சிருந்தேன். இந்த ரோட்டு மேலதான் உங்க அண்ணன் பணத்தை வச்சான். நான் அந்த பக்கம் தாண்டி வந்து வண்டியில நின்றேன். இடையில எவனோ பூந்து காசை எடுத்துட்டு போயிட்டாண்டி.
அவன் பணத்தை வச்ச உடனே நீ வந்து டக்குன்னு எடுக்க வேண்டியதானே? பப்பர பேனு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்று இருந்திருப்ப. அதனாலதான் எவனோ ஒருத்த வந்து எடுத்துட்டு போயிருக்கான். அதுவும் இந்த இடத்த கரெக்டா நோட் பண்ணி வந்து எடுக்கிறான்னா எப்படியும் பணத்தை பத்தின விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சவனாதான் இருப்பான். ஆனா அது யாருன்னு தான் தெரியல. ஐயோ, எனக்கு அப்படியே தலையெல்லாம் வெடிக்கிறது மாதிரி இருக்கு.
பண விஷயத்துல நான் எப்படி அசால்ட்டா இருப்பேன்? கரெக்டான நேரத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து நின்றுட்டேன் லைலா.
டேய் பாவாட பாவாட.
என்னக்கா ஏக்கோ, போன காரியம்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா? வண்டிக்கு ஒண்ணும் ஆகலைல?
வண்டியாடா அது, வீணா போன வண்டி. உன்னைய மாதிரியே உன் வண்டியே ராசி இல்லாம போய் கிடக்குடா. அதனாலதான் போன காரியம் ஒண்ணுமே உருப்படல. என்ன நினைச்சு எடுத்துட்டு போனோமோ எதுவுமே நடக்கல. கடைசியில எங்களுக்கு ஏமாற்றம் தான்டா மிச்சமா போயிருக்கு. வண்டியும் ஹெல்மெட்டையும் பாரு.
ஏக்கோ, நீ போன வேலை நடக்கலைனா நீ ஒழுங்கா செஞ்சிருக்க மாட்ட. அதுக்காக ஓசியில கொடுத்த என் வண்டியை குறை சொல்லுவியா?
சரியா சொன்னடா பாவாட. இவ அலப்பறை பண்ணிட்டு தெரிஞ்சதுக்கு உன் வண்டியை குறை சொல்றா பாரு.
வண்டியை கொடுக்கும் போதே நல்ல எண்ணத்தோட அக்கா நீ போற காரியம் வெற்றி பெறணும், வெற்றியுடன் திரும்பி வான்னு சந்தோஷமா சொல்லியிருக்கணும். என் வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு சொல்ற, ஹெல்மெட் உடஞ்சிருக்கு நெளிஞ்சிருக்குன்னு புலம்புற, இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தா எப்படிடா போன காரியம் உருப்படும்? அதனாலதான் அது உருப்படாமலே போயிருச்சு. இந்தா உன் ஹெல்மெட்டும் வண்டியும் நீனே வச்சு தொலை.
இங்க பாருக்கா, நாளைக்கு எங்க அம்மா பொண்ணு பார்க்கணும்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் தானே என் கூட வரீங்க. இன்னைக்கு காரியம் சொதப்புனது மாதிரி நாளைக்கு என் பொண்ணு பாக்குற மேட்டர்லயும் வந்து சொதப்பிடாதக்கா. நல்லபடியா வந்து என் கல்யாணத்தை நிறுத்தி கொடுத்துட்டு போயிரு. உன்னையத்தான் நான் மலை போல நம்பிக்கிட்டு இருக்கேன் அம்மா.
ஏய், லூசு பயலே, நல்லபடியா வந்து நடத்தி கொடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்க. நீ என்னடானா நல்லபடியா வந்து நிறுத்தி கொடுத்துட்டு போன்ற. கிறுக்காடா பிடிச்சிருக்கு உனக்கு?
ஏக்கோ, மனசுக்கு பிடிச்ச ஒருத்திய பொண்ணு வாக்க போறோம், கல்யாணம் பண்ண போறோம்னா சந்தோஷமா கிளம்பி போலாம்க்கா. என் மனசுல ஒருத்திய வச்சுக்கிட்டு எவ்வளவு ஒருத்திய பார்க்க போறதுக்கு நான் ஏன் சந்தோஷமா போகணும்? என் கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது உங்க ரெண்டு பேரு கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு என் கல்யாணத்தை நிறுத்தி இருக்கா ஏக்கோ.
சரி சரி விடுற பாவாட. நான் நேத்து சொன்னது மாதிரித்தேன். ஒரு குடிய வாழ வைக்கணும்னா தான்டா கஷ்டம். குடியை கெடுக்கிறது கஷ்டமே இல்லை. உன் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோறாக்கி நாசமா ஆக்குறதுல அக்காவோட முழு பங்கு இருக்கிறதுல நான் பெருமையா நினைக்கிறேன்டா. நீ ஏன் கவலைப்படுற? உன் கல்யாணத்தை நிறுத்தி உன்னை மொட்டை பயிலாவே தெரிய வைக்க வேண்டியது இந்த அக்காவோட கடமைடா பாவாட. நீ கவலையை விடு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
எக்கோ எக்கோ எக்கோ, இந்த பார்க்க போற பொண்ணு மட்டும் தாக்கா வேணாம்னு சொன்னேன். அதுக்காக என் கனவு கண்ணி, என் காதல் மனைவி, என் ஆண்ட்ரியாவை நான் வேணாம்னு சொல்லலக்கா. அவளை எப்படியாவது என் கூட சேர்த்து வச்சிருக்கா. ஆனா இந்த பொண்ணு மட்டும் எனக்கு வேணாக்கா.
ஐயோ, நான் எம்புட்டு பிரச்சனையை தாண்டா சமாளிக்கிறது. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நயன்தாராவோட கல்யாணத்தை என் தலைமையில நின்று நடத்தணும். எல்லாத்தையும் ஒவ்வொன்னா தானடா பாக்கணும். பொறுமையா இருடா பாவாட.
என்னது, நயன்தாரா கல்யாணத்தை உன் தலைமையில நடத்துனியா?
ஐயோ, இவ இருக்கம்ங்கிறத மறந்துட்டு பேசிட்டனா? இல்லட்டி மாடனு, நயன்தாரா கல்யாணத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து பொறுப்பா நின்று நடத்தி முடிச்சோம்ல, அதே மாதிரி நம்ம பாவாடை கல்யாணத்தையும் நல்லபடியா நடத்தி முடிப்போம். அந்த பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னேன். வேற ஒண்ணும் இல்லடி. நீ ஏன் டென்ஷன் ஆகுற இப்போ?
ம், சரி சரி.
எக்கோ நெடுவாளி அக்கா, நான் உன்னைய தக்கா மலை போல நம்பி இருக்கேன். எங்க அம்மாவோட பேச்சுக்காகத்தான் வீட்ல இருந்து கிளம்பி வர்றேன். மத்தபடி அங்க வந்து நடத்துற நாடகத்தை பூரா நீ தாக்கா நடத்தணும். அந்த பொண்ணே நம்மள வேணான்னு ஒதுங்கி நிக்கணும். அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியா போட்டிருக்கா எக்கோ.
டே பாவாடை, நம்மெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். உன் முகர கட்டைய பார்த்த உடனே அந்த பொண்ணு எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேணான்னு ஓடி போய் ஒளிஞ்சாலும் ஒளிஞ்சிரும்டா. நீ ஏன்டா பாவாடை கவலைப்படுற? ரொம்பெல்லாம் இங்க வேலை இருக்காது. போன உடனே சட்டு புட்டுன்னு காரியத்தை முடிச்சுட்டு ஓடியாந்துருவோம் வீட்டுக்கு.
கோ, நீ எதுவும் பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என்ன பழி வாங்கணும்னு பழி வாங்கிறாதக்கா. நாளைக்கு நல்ல மனசோட வந்து நல்லபடியா என் கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிருக்காயக்கோ.
அட பாவாடை, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன், என்னன்னு சொல்லி புரிய வைப்பேன்? இந்த நெடுவாளியை நம்பினோர் கைவிடப்படார். அக்கா இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயத்தை பண்ணி கொடுன்னு யாராவது வந்து என்கிட்ட கேட்டா, உதவின்னு கேட்கறவங்களுக்கு ஓடி போய் அவங்கள விளங்காம பண்ண விட்டு அவங்கள வீணாக்கி நாசமா போற வரைக்கும் நின்று பார்த்துட்டு வந்து எல்லா கால காரியத்தையும் சமமா செஞ்சு சரிப்படுத்தி வச்சுட்டு வர்றது தாண்டா இந்த அக்காவோட வேலை. நீ எதை நினைச்சும் கவலைப்படாதடா பாவாடை. உன் வாழ்க்கையை நாசமாக்க வேண்டியது என்னோட பொறுப்புடா பாவாடை.
எரும மாடு, வளர்ற புள்ள வாழ்க்கைய நாசமாக்குறேன் நாசமாக்குறேன்னு திரும்ப திரும்ப சொல்லாத. பாவம் புள்ள முகமே வாடி போயிட்டான் பாரு.
அட சும்மா இருட்டி மாடனு. என் தம்பி பாவாடை வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு அக்கா எனக்கு தெரியாது. நான் பாத்துக்கிறேன்டா பாவாடை, நீ தைரியமா இரு.
அன்னக்கிளி, அன்னக்கிளி, என்ன உள்ள வந்து உட்கார்ந்த நிமிஷத்துல மாமா மாமான்னு என்னத்தையாவது ஒரு சேதியை கொண்டுட்டு வருவா. இன்னைக்கு ஒண்ணுமே சொல்லாம உள்ளக்கே இருக்கா. அம்மாடி அன்னக்கிளி, அன்னக்கிளி.
ஆ சொல்லுங்க.
என்ன அன்னக்கிளி, வாய் நிறைய மாமான்னு கூப்பிடாம சொல்லுங்கன்னு யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசுற. என்னம்மா ஆச்சு?
ஒண்ணும் இல்லையே, ஏன் என்ன விஷயம்?
என்ன அன்னக்கிளி, உன் பேச்சுல ஏதோ மாற்றம் இருக்கு, என்னன்னு சொல்லுமா. எதுவும் பிரச்சனையா? மாமா மேல எதுவும் கோவமா?
என்ன கோவம்? அதெல்லாம் ஒரு கோவமும் இல்ல. என்ன கூப்பிட்டிய? சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரவா? தண்ணி கொண்டுட்டு வரேன், குடிக்கிறீங்களா?
ஏட்டி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இங்க வா, நான் வந்து உட்காரு வா. என்ன ஆச்சு? என் அழகு பொண்டாட்டிக்கு என்ன கோவம்?
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு?
சரி, இங்க பக்கத்துல வந்து உட்காருறதுல உனக்கு என்ன பிரச்சனை? வந்து உட்காரு வா.
சொல்லுங்க, அடுப்படியில வேலை இருக்கு.
ஏட்டி அன்னக்கிளி, என்னம் டி, ஏன் புடி விடாம பேசுற? மாமான்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிற. என்னடா என்னடா பிரச்சனை? நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்தாங்க, 100 நாள் வேலை பார்த்ததுல ஒரு 2000 ரூபாய் காசு ஏறி இருந்துச்சு. இதை வச்சுக்கிட்டு துணி எடுத்துக்கோங்க.
அன்னக்கிளி, இப்ப என்ன விசேஷம் துணி எடுக்கிறதுக்கு? தீபாவளி கூட அடுத்த மாசம் தானே வருது.
தீபாவளி அடுத்த மாசம் தான் வருது. கல்யாண நாள் இந்த மாசம் தானே வருது.
அட ஆமால, இந்த மாச கடைசியில கல்யாண நாள் வருது. நான் மறந்தே போயிட்டேன் பத்தியா.
பொண்டாட்டி உள்ளையில மறந்ததே ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அப்புறம் எப்படி நினைவு இருக்கும்?
ஏகழுத, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்க? என்ன விஷயமா இருந்தாலும் நேரடியா கேளு. இப்படி பொடி வச்சு பேசுறது அன்னக்கிளி குணமே இல்லையே. ஏன் என் பொண்டாட்டி இப்படி பேசுறான்னு தெரியல. ஏட்டி, ஏதோ ஒரு ஞாபகத்துல மறந்து தொலைஞ்சிட்டேன், அதுக்காக இப்படி என் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிருவ?
பரவாயில்லைங்க, அதனால என்ன இருக்கு? நீங்க 1000 சோழியா உங்க குடும்ப விஷயமா அலையிறவரு, எங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கிற முடியும்?
அன்னக்கிளி, என்ன சொல்ல வர இப்ப நீ? எதை சொல்றதா இருந்தாலும் நேரடியா சொல்லி கேட்டுக்கிறேன். இப்படி பொடி வச்சு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதாம்மா.
அதெல்லாம் நான் ஒன்னும் பொடி வச்சு பேசல. நீங்க மறக்காம துணி எடுத்துக்கிறங்க. கட்டுறதும் கட்டாததும் உங்க விருப்பம்.
அன்னக்கிளி, இப்ப நான் என்ன கல்யாண நாளையேவா மறந்துட்டேன்? கல்யாண நாளே தாண்டி போனது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. என்ன அன்னக்கிளி பிரச்சனை உனக்கு? இப்ப என் கையில காசு இல்ல உனக்கு சேலை வாங்கி கொடுக்கறதுக்கு. உன் கையில இருக்கவும் நீ முன்னாடியே கொடுத்துட்ட. இப்ப அதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அதுக்காக புது துணி வாங்காம இருப்போமா, இல்ல கோயில் குளத்துக்கு போகாம இருப்போமா? இதற்கெல்லாமாடி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறது?
பாருங்க, நீங்க சேலை வாங்கி கொடுக்கலைன்னா எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. வருஷம் பூரா புது துணி கட்டித்தான் கொண்டாடிக்கிட்டு இருக்க மாக்கும்.
அன்னக்கிளி, ஏமா இதுக்கெல்லாம் ஏமா கங்கலங்குற? நான் சும்மா யதார்த்தமா தாமா பேசுறேன்.
அங்கங்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க டவுனுக்கு போகையில மறக்காம ஒரு வேட்டி சட்டை எடுத்துக்கிறங்க. நான் அடுப்புல வேலை இருக்கு, போய் பாக்குறேன்.
அன்னக்கிளி, இப்ப நிக்க போறியா இல்லையா? அன்னக்கிளி,
சொல்லுங்க.
என்னம்மா ஆச்சு? சொன்னா தானே மாமாக்கு தெரியும். மாமா எதுவும் தப்பு பண்ணிட்டேனாடா?
ஏன் மாமா, இனிமே நீங்க என்னையும் என் பிள்ளைகளையும் மறந்துடுவீங்களோ?
அன்னக்கிளி, ஏன்டி இப்படிலாம் பேசுற? உன்னையும் போய் நம்ம புள்ளையிலையும் விட்டுட்டு நான் எங்கடி போறேன்? என்னம்மா ஆச்சு?
ஒன்னும் இல்ல மாமா, தோணுச்சு அதான் கேட்டேன்.
அன்னக்கிளி, இங்க பாரேன், மாமா பாரேன்.
சொல்லுங்க.
இங்க முகத்தை பாருடி.
ம்.
அம்மா லைலா கூட எல்லாம் பேசுறனே, அதனால இப்படி நினைக்கிறியோ?
இல்ல மாமா, அதனால எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க அவளோட பிறந்தவன், உங்களை பெத்தவங்க எப்படி போகாம இருப்பீங்க? ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் உங்க மனசுலயும் பிறந்தவ பெத்தவன்கிற எண்ணம் இருக்கத்தானே மாமா செய்யும். அதையெல்லாம் என்னால தடுக்க முடியாதுல்ல. என் மனசுக்கு ஏதோ பக்கு பக்குன்னு இருந்துச்சு, அதனாலதான் வாய் இருக்க முடியாம கேட்டு தொலைஞ்சிட்டேன். எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க.
நீ கூறு கட்டவளே, அதுக்காக நான் எங்க அம்மாவோட பேசுனா பொண்டாட்டி உள்ளையிலெல்லாம் மறந்துட்டு போயிருவேன்னு நினைச்சிட்டியா?
மறந்துருவீன்னு நினைக்கல. முன்னாடி இருக்கிறது மாதிரி இருப்பீங்களான்னு தெரியல, அதான் ஒரு மாதிரி இருந்துச்சு.
கிளி, அம்மாட்டையும் தங்கச்சிட்டையும் பேசுறது பிடிக்கலைன்னா சொல்லிரு, நான் இனிமே பேச மாட்டேன்டா. அதுக்காக நீ இந்த அளவுக்கு வருத்தப்படுவேன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுடி.
நீங்க பேசுறதுனாலயோ அந்த குட்டியோட பாசமா இருக்கிறதுனாலயோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மாமா. ஆனா அவ உங்க பாசத்துக்கு தகுதி இல்லாதவ, அவ நல்லவ இல்ல மாமா. எனக்கு அதை நினைச்சாதான் மனசு ரொம்ப கவலையா இருக்கு.
அவ குணம் நல்ல குணம் இல்லைன்னு எனக்கும் தெரியும்டா. ஆனா என்ன செஞ்சு தொலைகிறது, கூட பிறந்துட்டாளே, அவளுக்கு ஒண்ணுன்னா நம்ம தானமா போய் நிக்கிறது மாதிரி இருக்கு. அன்னைக்கு ஆத்துல ஒரு பணம் கிடக்குன்னு தெரிஞ்சோன்னு என் மனசு என்ன பாடுபட்டுச்சு தெரியுமா? அவ நல்லவளோ கெட்டவளோ என் கூட பிறந்துட்டா. நானும் அவளும் ஒரு தாய் வகுத்துல பிறந்துட்டோம். அவ நல்லவ இல்லைனாலும் அவ உசுரோட இருக்கணும்டா ஆண்டவான்னு நான் வேண்டாத கோயில் இல்லை அன்னைக்கிலே. என் மனசு அந்த பாடு வெட்டுச்சு. ஆயிரம் தான் இருந்தாலும் என்னோட பிறந்தவளை என்னால ஒதுக்கி வைக்க முடியல அன்னைக்கிளி. அவளுக்கு ஒண்ணுன்னா என் மனசு துடிச்சு போகுதுடி.
மாமா,
அன்னைக்கு அவ செத்து போயிட்டான்னு கேள்விப்பட்டு அடுத்த நிமிஷம் என் ஈர கொலையே நடுங்கி போச்சு அன்னைக்கிளி. அந்த நிமிஷம் தான் எனக்கு தோணுச்சு, என்னடா கழுத வாழ்க்கை, உசுரோட இருக்கிற வரைக்கும் தானே கூட பிறந்த பொறப்பு, செத்து போயிட்டா திரும்ப ஒரு தடவை பிறக்கவா போறோம்? இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா ஒண்ணுக்கொன்னு துணையா இருந்துட்டு போயிடலாமேன்னு தோணுதுமா. உனக்கு பிடிக்கலைன்னா நான் சத்தியமா லைலா கிட்ட பேசல. உன் விருப்பம் இல்லாம நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன் அன்னைக்கிளி.
ஐயோ மாமா, நீங்க பேசுறதுனாலயோ உங்க குடும்பத்தோட ஒன்னா இருக்கிறதுனாலயோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அத பார்க்கையில சொல்ல போனா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா உங்க பாசத்துக்கு அவ தகுதியானவ இல்ல. அதை காட்டி அவ புருஷன் அவங்க காசுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க மாமா. அதை நினைச்சாதான் சங்கட்டமா இருக்கு.
தெரியுமுடா, இதெல்லாம் நீ சொல்லித்தானே தெரியணும். இம்புட்டு நாள் லைலா எப்படி நடந்துக்கிட்டா, லைலா புருஷன் நமக்கு என்னெல்லாம் கொடுமை பண்ணான்னு என் மனசுலயும் எதுவும் இல்லாமலா இருக்கு. திடீர்னு யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க, கொண்டு ஓட்டுட்டு போயிருவாங்க, பொணமாத்தேன் கிடப்பா, ஆத்துக்குள்ள கிடக்கா சேத்துக்குள்ள கிடக்கான்னு என்னென்னவோ வதந்தி வரவன் மனசு இலகி போச்சு. பேசிட்டோம், சரி கழுத இனிமே பிறக்கவா போறோம், இருக்கிற வரைக்கும் என்னத்தையோ அண்ணன் தங்கச்சின்னு பேசிக்கிறோமேன்னு தாண்டா பேசுறேன். மற்றபடி அவங்களோட போய் ஒட்டி உறவாடணும்னோ தங்கச்சின்னு போய் எல்லாமே அவளுக்காக நிக்கணும்னோ எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. இருக்கிற வரைக்கும் நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒண்ணுக்கொன்னு தள்ளி நின்றுனாலும் கேட்டுக்கறலாமேங்கிறது தாண்டா ஏன் எண்ணம். காலம் பூரா சண்டை விட்டுக்கிட்டே இருந்து என்னத்தமா கண்டான்.
சரிங்க மாமா, உங்க மனசுக்கு உங்க குடும்பத்தோட சேரணும் போகணும் வரணும்னு இருந்தா போயிட்டு வாங்க. நான் மட்டும் என்னத்துல இதா இருக்கேன்? எங்க அண்ணன் குடும்பத்தோட எனக்கும் சண்டை வம்பு வரத்தான் செய்யுது. எங்க அண்ணன் பொண்டாட்டி குணம் ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் மாறத்தான் செய்யுது. எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு தான் அண்ணன் வேணும் தான் அண்ணன் மட்டும் பிள்ளைய வேணும்னு மைனி கறியை அனுசரிச்சு போறது இல்லையா? அதே மாதிரி நான் உங்களையும் நினைச்சுக்கிறேன் மாமா. நான் எப்படி என் அண்ணன் குடும்பத்தோட போறனோ அதே மாதிரி தானே மாமா உங்களுக்கு உங்க தங்கச்சியோட போகணும்னு ஆசை வாசம் இருக்கத்தானே மாமா செய்யும். அதுக்கு நான் என்னைக்குமே முட்டுக்கட்டையா இருக்க மாட்டேன். நீங்களும் உங்க குடும்பத்தோட நல்லா பெல்லா இருங்க. ஆனா எந்த இடத்துலயும் ஏமாந்துராம இருங்க மாமா, அது மட்டும் எனக்கு போதும்.
சரிடா அன்னக்கிளி, இனிமே நான் ஏமாறுறதுக்கு நம்மகிட்ட என்ன இருக்கு? ஏமாத்துறதுக்கும் ஒண்ணுமில்ல, ஏமாறுறதுக்கும் ஒண்ணுமில்ல. என்னத்தையும் அன்னன்னைக்கு உழைச்சு கஞ்சி குடிக்கிறோம், அப்படித்தானே? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நாளைக்கு ஆளுக்கு ஒரு துணி எடுத்துட்டு வருவோமா?
எனக்கு ஒரு புது சேலை கட்டாம இருக்கு மாமா, அதுக்கு சட்டை தச்சு நான் கட்டிக்கிறேன். நீங்க மட்டும் உங்களுக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்துட்டு வாங்க.
ஏட்டி, அப்புறம் நான் புது துணி போடையில நீ மட்டும் இருக்கிறதையா கட்டிக்கிருவ? ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நாளைக்கு புது துணி எடுத்துட்டு வருவோம், சரியா?
வேணான்னா விடவா பொரிய? சரி, நாளைக்கு போயிட்டு வருவோம்.
அன்னக்கிளி அன்னக்கிளி.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன் ஒளியால் தானே வாழ்கிறேன்.
நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன்.
நீ சூரியன் நான் வான்முகில், நீ நடந்திடும் பாதையாகிறேன்.
நீ சூரியன் நான் ஆழ்கடல், என் மடியில் உன்னை ஏந்தினேன்.
அடி நெடுவாளி, அடி நெடுவாளி.
நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேல, யாருது? என்ன மட்டக்கராத்தா, என்ன நோட்டும் கையுமா கிளம்பிட்டியா? படிக்க போறீங்களாக்க?
பாடையில போற வயசுல நான் எங்கிட்டு படிக்க போறது? கல்யாணம் பேசுறதுக்கு உன் மாமியா சாதகம் கொண்டுட்டு வர சொன்னா, அதாண்டி சாதகம் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன்.
அடி பாவி அத்தை கிழவி, நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையடி. நீலாம் என் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்ட. என் மயனுக்கு நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ண போறேன் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு தெரியவ. கடைசியில உண்மையாவே கல்யாணம் பண்றதுக்கு சாதகம் வரைக்கும் வந்துட்டியடி பாவி கிழவி. உன்னைய நான் சும்மா விட போறதில்ல அத்தை கிழவி, உன்னைய நான் சும்மா விட போறதே இல்ல.
நெடுவாளி, ஏண்டி உனக்கு இந்த ஓர வஞ்சனை? உன் புருஷனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்றதை என்கிட்ட சொல்லியிருந்தா, என் ஒண்ணு விட்டு தங்கச்சி ஒருத்தி ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகாம இருக்கா, அவளையாவது உன் வீட்டுக்கார் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்ல. ச்சே, ஏண்டி இப்படி எல்லாம் இருக்க? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா நீ?
அப்படியே போட்டேன்னு வையி, மண்டை ரெண்டா பொளந்துரு. ஆமா, ஆளையும் மொகர கட்டையும் பாரு, மொகர கட்டையும். நானே என் புருஷனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்றதுக்கு ஜாதகத்தை தூக்கிட்டு திரியிறாளுகன்னு கவலைப்பட்டு போய் உட்கார்ந்திருக்கேன். இதுல உங்க ஒண்ணு விட்டு தங்கச்சிக்கு என் புருஷனை கட்டி வைக்கணுமா? அப்படியாடி நான் இலக்காரமா போயிட்டேன். நான் இருக்கையில என் புருஷனுக்கு அந்த கிழவி எப்படி பொண்ணு வாக்குறான்னு நானும் பாக்குறேன். இந்த கல்யாணம் நடக்காது, நடக்காது, நடக்காது.
நம்ம என்ன சொல்ல வந்தா இவளுக என்ன சொல்லிக்கிட்டு இருக்காளுக? அடி நெடுவாளி, இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கணும்னு உன் மாமியாளோட ஆசைடி. உன் வீட்டுல எல்லாத்தையும் பேசிட்டான், எல்லாருக்கும் சம்மதம்னு சொன்னாலே.
இங்க பாரு மொட்டக்கராத்தா, எங்க கிட்ட இந்த கல்யாணத்தை பத்தி எதுவுமே பேசல. அந்த மனுஷன்ட்ட கண்டு சம்மதத்தை வாங்கி உடனே உன்கிட்ட சாதகத்தை கொண்டுட்டு வர சொல்லியிருக்கோம். எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. என் பாவம் பிடிச்ச அந்த கிழவி என்ன பாடுபட போறான்னு பாரு. இந்த கல்யாணம் நடக்காது மொட்டக்கராத்தா. முதல்ல இந்த சாதகத்தை தூக்கிக்கிட்டு போறியா இல்லையா?
அடி நல்ல வாழ்க்கை அமையையில ஏத்துக்கிற வேண்டியதானே, எதுக்கு மாட்டோம்னு சொல்றியா?
நெடுவாளி, இந்த ஆத்தா சொல்றதெல்லாம் நீ கேட்காதடி. என் ஒண்ணு விட்டு தங்கச்சி ரொம்ப நல்ல பொண்ணு. இது யாரோ எவரோ எங்கிட்ட இருக்கிற பிள்ளையெல்லாம் கட்டி வைக்கிறதுக்கு என் ஒண்ணு விட்டு தங்கச்சியை கட்டுனா அவ நல்லா வச்சுக்குவாளடி. உன் பிள்ளையவும் நல்லா பாத்துக்குவா, புருஷனையும் நல்லா பாத்துக்குவா. இந்த ஆத்தா சொல்ற ஜாதகத்தை தூக்கி போட சொல்லிட்டு வாடி நெடுவாளி, நாளைக்கு என் ஒண்ணு வீட்டு தங்கச்சிய பொண்ணு பார்க்க போவோம்.
என்னது புருஷனுக்கு பொண்ணு வாக்க போறீங்களா? அடி கேன கிறுக்கியலா, நான் அமுசாவுக்கு மாப்பிள்ளை வாக்கல்ல சாதகம் கொண்டுட்டு வந்தேன்.
ஐயோ, அம்சாவுக்கா? அப்ப உன் புருஷனுக்கு இல்லையா?
எட்டி மாடனே, இதுக்கு பேரு தான் கூடவே இருந்து குழி பறிக்கிறதுன்னு சொல்றதோ? அடி பாவியலா, நான் தான் அவசரப்பட்டு எதையோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு உளறேன். அதுக்கு நீங்களாவது என்ன சொல்லணும்? ஏன்டி நெடுவாளி இப்படி எல்லாம் பேசுற? உன் நல்ல மனசுக்கு உன் வாழ்க்கையில எதுவும் தப்பா நடக்காது. நீ நல்லதையே நினை, நல்லதுதான் நடக்கும். உன் புருஷன் தங்கமான மனுஷன், தங்கமான புருஷன், அவர் இப்படியெல்லாம் எந்த தப்பும் பண்ண மாட்டாருன்னு எனக்கு ஆறுதல் சொல்லாம என் ஒன்னோ வீட்டு தங்கச்சிக்கு மாப்பிள வாக்க என் புருஷனை கட்டி வைக்க பிளான் போடுற நீ. அப்ப எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கியா ஏன்டி?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி நெடுவாளி, எனக்கு அண்ணனை பத்தி நல்லா தெரியும். நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
போதுமுடி அடியாய், போதுமுடி. நீங்க விளையாட்டுக்கு பேசுறதெல்லாம் எப்படி இருக்கும்னு இப்பத்தானே பார்த்தேன். ஆத்தாடி ஆத்தா, கொஞ்சம் அசந்தா ஆளை க்ளோஸ் பண்ணி அடுத்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாளுக போல் இருக்கே. இவளுக கிட்ட எல்லாம் கொஞ்சம் உஷாராத்தே இருக்கணும். நெடுவாளி, முதல்ல புருஷனை காப்பாத்து, புருஷனை காப்பாத்துடி.
சரி சரி, கோச்சுக்காதடி நெடுவாளி, ஏதோ விளையாட்டுக்கு நானும் சொல்லியிருப்பேன். சரி வா, அம்சாவுக்கு எந்த ஒரு மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்போம்.
மொட்டக்கராத்தா, அம்சாவுக்கு மாப்பிள்ளை வாக்குறோம், அதோட சாதகம் தானே தெளிவா சொல்ல மாட்டீங்களா? சும்மா சாதகம் கல்யாணம்னு மொட்டை மொட்டையா பேசுனா நான் என்னத்தை புரிஞ்சுக்கிறது?
நான் சரியா தாண்டி பேசுறேன், நீங்க தாண்டி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
சரி சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். ஆமா, எந்த ஒரு மாப்பிள்ளை, என்ன சாதகம், எப்ப பேசுனீங்க, யார்கிட்ட முடிவு பண்ணிய? முடிவெல்லாம் ஆயாச்சா? சாதகம்லாம் பார்த்து பொருந்திருச்சா?
இல்லடி, லண்டன்ல வேலை பாக்குறேன். மாசம் 80,000 சம்பளம். எனக்கு சொந்தக்கார பையதே. தண்ணி சிகரெட்டு பீடின்னு எந்த கெட்ட வழக்கமும் இல்ல. நம்ம ஊரு பக்கம் ஒரு பொண்ணு வரேன்னு சொன்னாங்க. அதோட எனக்கு இந்த தாயிலா புள்ள நினைவு வந்துச்சு. சரி இவளுக்கு ஒரு நல்லது பண்ணி வைப்பமேன்னு சாதகத்தை கேட்கலாமான்னு உன் மாமியாட்ட கேட்டேன். அவளும் கொண்டு வான்னு சொன்னா கொடுத்து விட்டாக, எடுத்துட்டு வந்திருக்கேன். சாதகத்தை பார்த்துட்டு மத்த விஷயங்களை பேசிக்கிறோமா?
சாதகம் பார்த்து சாதகம் பொருந்தி போச்சுன்னா இந்த கிழவி ஒத்த காலில் நின்றுகிட்டுல கல்யாணம் பண்ணணும்னு ஆட்டமா ஆடு. அங்கே வேற அம்சாவும் ஜீவாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு காதலிக்கிறாங்க. அவங்க காதலை சேர்த்து வைக்கிறோம்னு சத்தியம் வேற பண்ணியிருக்கனே. இந்த கிழவி அதுக்கிடையில இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுது. லண்டன் மாப்பிள்ளையாம்ல.
எக்கோ, அம்சா தங்கச்சிக்கு கல்யாணம்னா சந்தோஷமான விஷயம் தானக்கா, அதை ஏன் சோகமா மூஞ்சிய வச்சுக்கிட்டு கேக்குற?
அட அது ஒண்ணும் இல்லடா பாவாடா, அது வேற கதை. சரி நீ விடு. ஏன் ஆத்தா நீ வீட்டுக்கு போ, நான் பின்னாடியே வாரேன்.
சரி சரி, அங்கிட்டு இங்கிட்டு பேசிக்கிட்டு நிக்காம வெரசா வாங்க, வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு சாதகத்தை பார்த்து பேசி முடிப்போம்.
சரி சரி ஆத்தா, நீ அப்ப கிளம்பு, நான் பின்னாடியே வாரேன். இந்த கிழவி வேற நல்லது பண்றேங்கிற பேர்ல அம்சா வாழ்க்கையில வில்லங்கத்தை எடுத்து விட்டுரும் போல் இருக்கே. இப்ப என்ன சொல்லி எப்படி தடுக்கிறது? ஐயோ, அந்த பக்கம் பார்த்தாலும் சோனு மலை, இந்த பக்கம் பார்த்தாலும் சோனு மலை, பின்னாடி திருப்பி பாப்பமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை. அந்த கதையை எங்கிட்டு பார்த்தாலும் நாலா பக்கமும் நமக்கு பிரச்சனையாவே வந்து நிக்குதே. இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறேன்னு தெரியலையேடா இறைவா.
மெண்டல் கிறுக்கி, நம்ம ஒண்ணு சொன்னோம்னா அவ என்னத்தையாவது பேசி கத்திக்கிட்டு இருப்பா. என்னமோ பண்ணட்டும், நம்ம அவ மாமியாட்ட கொண்டு சாதகத்தை கொடுப்போம்.
மாடனு, வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா இருக்குமாடி? ஏண்டி இந்த அம்சா வாழ்க்கையில மட்டும் இப்படி ஒரு இடியப்ப சிக்கலா இருக்கு?
லூசு, கல்யாணம்ங்கிறது நல்ல விஷயம் தானடி. நல்ல மாப்பிள்ளையா இருந்தா பேசி முடிக்க வேண்டியதானே.
ஐயோ, உங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியாதுல்ல. முதல்ல உங்க 3 பேர்ட்டையும் நான் அந்த விஷயத்த சொல்லணும். நான் மட்டுமே யோசிச்சு யோசிச்சு என் மண்டை குழம்புறதை விட உங்க 3 பேர்கிட்டையும் சொல்லி அதுக்கு ஒரு தெளிவான முடிவை பத்தி கண்டுபிடிக்க முடியும். மாடனே, நான் அம்சா கதையை பத்தி உங்க 3 பேர்ட்டையும் விலாவரியா தெளிவா நான் இன்னொரு நாளைக்கு சொல்றேன். சரி இப்ப வா, வீட்டுக்கு போய் என்ன நடக்குதுங்கிறத பாப்போம். எனக்கு நேரம் ஆச்சு, வாரியா போவோமா?
வாடி, அப்புறம் எங்க வீடு தாண்டி தானே உங்க வீட்டுக்கு போகணும். வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
அக்கோ, நாளைக்கு பொண்ணு வாங்க போனு, மறந்துடாதக்கா.
இவன் வேற வந்து தொலைறேன்டா, கண்டிப்பா வந்துருவே, நீ கவலைப்படாத.
<laughs> சரிக்கா சரிக்கா, ஏதுக்கு மறந்துட்டீனா அதுக்கு தான் ஞாபகப்படுத்திட்டேன். நீ போயிட்டாக்கா ஏக்கோ, போயிட்டாக்கா.
நீ ஏண்டி ஈனு இழிச்ச மேனியாவே நிக்கிற? வாடி போவோம், நேரம் ஆச்சு.
லூசு, அப்படி என்ன பிரச்சனை? சும்மா முத்துன கிறுக்கு மாதிரி பைத்தியம் மாதிரி கத்துறா.
என்னப்பா குமாரு, கொக்கி குமாரு, சௌக்கியமா? கழுத்து வெட்டி கந்தனே. ஆமா, கழுத்து வெட்டி கந்தனே தான். பரவாயில்லையப்பா, என்னையெல்லாம் கூட ஞாபகம் வச்சிருக்க. அண்ணே, உங்க பணத்தை ஏற்பாடு பண்றதுக்கு தானே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 10 நாள்ல பணத்தை கொடுத்துருவேண்ணே.
யோ மனுஷா, இன்னும் 10 நாள்ல எப்படியா பணத்தை கொடுப்ப? சும்மா என்னத்தையாவது ஒளரி வாங்கி கட்டிக்கிட்டு போகாம பேசாம நில்லையா? அந்த ஆளே ஏதாவது பெட்டரா யோசிச்சு வச்சிருப்பாரு. அதை சொன்ன பிறகு நம்ம ஏதாவது கெஞ்சி கெதறி கேட்டுக்கலாம்.
டி மாடனு, வர வர வாழ்க்கை நிம்மதியே இல்லாம போய்கிட்டு இருக்குடி. பேசாம என் மாமியா புள்ள குட்டி அத்தனை வேறையும் விட்டுப்புட்டு நானும் என் புருஷனை மட்டும் எங்கேயாவது 2 நாள் ஹனிமூன் போலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடி மாடனுன்னு நினைக்கிற?
நீ ஹனிமூன் போறத நான் என்ன தடி நினைக்கிறது? நீ தான் நினைக்கணும்.
கிறுக்கு பக்கி, அந்த நினைச்சு பாக்குறது இல்ல. ஹனிமூன் போறத பத்தி நீ என்ன நினைக்கிற? போலாமா வேணாமா, இல்ல இந்த வயசுக்கு மேல உனக்கு இது தேவையா அப்படின்னு ஏதாவது சொல்லுவேன்னு பார்த்தா நீ என்னடானா பொசுக்குன்னு இப்படி சொல்ற?
கல்யாணம் ஆன புதுசுல தான் ஹனிமூன் போகணும்னு ஒண்ணு கட்டாயம் இல்லட்டி நெடுவாளி. நமக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் போய் என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
அதாண்டி மாடனு, அதைத்தான் நானும் என் புருஷன்ட்ட சொல்றேன். எங்க மனுஷன் கேட்குறாரு? ஆஃபீஸு, ஆஃபீஸை விட்டா வீடு, வீடை விட்டா ஆஃபீஸுன்னு இதே பொழப்பா திரியிறாரு. பொண்டாட்டி புள்ளையன்னு எங்க நினைச்சு பார்க்கறாரு?
நெடுவாளி, அங்க பாரு, லைலாவும் கொக்கி குமாரும் யார் கூடயோ பம்மி பம்மி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்ல?
லைலாவா? அட ஆமா, லைலா தான். இங்க என்னடி பண்றா?
அப்புறம் என்னப்பா கொக்கி குமாரு, புதுசா தொழில்லாம் தொடங்கிருக்கியேன்னு கேள்விப்பட்டேன். தொழில்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? வருமானம்லாம் நல்லா இருக்கா? எங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லலையேப்பா. எங்களை விட பெரிய ஆளாயிருவ போல் இருக்கே.
என்னது, தொழில் தொடங்கியிருக்கியா? என்னத்தையா இந்த ஆளு சொல்றாரு? என்ன தொழில் தொடங்கியிருக்க?
அண்ணே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையேனே. நான் என்ன தொழில் தொடங்கியிருக்கேன்? அதுவும் உங்களுக்கு தெரியாம நான் என்னன்னே பண்ண முடியும்? அட என்னப்பா கொக்கி, நீனா வந்து சொல்லுவேன்னு பார்த்தா கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறியே. அண்ணே, நீங்க கேக்குறது சத்தியமா எனக்கு புரியல. நான் எந்த தொழிலும் தொடங்கலண்ணே. உங்களுக்கு யாரோ எதையோ தப்பா சொல்லியிருக்காங்க. என்னப்பா கொக்கி குமார் இப்படி சொல்லிவிட்ட? நம்மகிட்ட இருக்கிற பயலுக எப்போதுமே உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. கண்ணால பார்த்ததையும் காதால கேட்டதையும் தவிர வேற ஒரு வார்த்தை பொய் வராதுன்னா பாரேன். அப்படி விசுவாசம் நம்மளுக்கு தெரியும்ல. அண்ணே, அது வந்து இல்லண்ணே, நான் எந்த தொழிலும் தொடங்கல. உங்களுக்கு ஏதோ தப்பான செய்தி தானே வந்திருக்கு. அட என்னப்பா கொக்கி, அண்ணன்கிட்டயே பொய் சொல்ற பத்தியா?
இல்லைங்க, நிஜமாவே அவரு எந்த தொழிலும் பண்ணல. உங்களுக்கு யாரோ தப்பா தான் சொல்லியிருக்காங்க.
அடடடடடடடா. புருஷனுக்கு மிஞ்சின பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு மிஞ்சின புருஷனா இருப்பிய போல் இருக்கே. ஏப்பா கொக்கி குமாரு, கடத்தல் தொழில் ஆரம்பிச்சு முதல் கடத்தலா உன் பொண்டாட்டியவே கடத்தியிருக்க. எப்பேற்பட்ட தொழில அண்ணங்கிட்ட இருந்து மறைச்சிட்டியப்பா. இதெல்லாம் எங்க கிட்ட சொல்றது இல்லையா?